வேலணை என்ற அந்த மண் தன் மகனை புலம்பெயர்ந்த மண்ணில் அதன் பெருமையை காலை தூக்கி கண்ணில் ஒற்றி கட்டி கொஞ்சும் தாயாக இந்த அரங்கை அமைத்திருக்கிறார். சபையோருக்கு முதலில் மிக பணிவான வணக்கம். இன்றைய விழாவின் நாயகன் மேல் நீதிமன்ற முன்னாள் நீதிபதி மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்களுக்கும் தன் மண்ணுக்கு அவர் சேர்த்த புகழை மனதிருத்தி அவர் நீதித்துறைக்கு ஆற்றிய பணிக்காக அவரை புகழுகின்ற வேலணையில் இருக்கக்கூடிய பழைய மாணவர்கள் அனைவருக்கும், வேலணை மக்கள் அனைவருக்கும், இந்த விழாவை சிறப்பிப்பதற்கு வந்து உரையாற்ற காத்திருக்கக்கூடிய அறிஞர்களுக்கும் முதலில் நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இளஞ்செழியன் அவர்கள் பற்றிய அனைத்து விவரங்களையும் அவரோடு பணியாற்றிய சக ஊழியர் இனி பேசப்போகின்ற அறிஞர்கள் கருத்து தருவார்கள் என்று நான் நம்புகிறேன். நான் ஒன்று சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்கள் மண்ணுக்கும் இலங்கையின் அரசுக்குமான போர் சட்டத்திற்கும் நீதிக்குமான போர்தான். இலங்கையினுடைய அரசு எழுதி வைத்திருந்த சட்டத்திற்கும் தமிழர்கள் தங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று கருதிய நீதிக்கும் இடையேயான போர்தான் மிக நீண்ட காலமாக எங்கள் மண்ணில் நடந்து கொண்டிருக்கிறது. மிக நீண்ட காலமாக ரத்தம் சிந்தாத ஒரு அரசியலை தந்தை செல்வா தலைமையிலான ஒரு குழு நடத்தியது. அதன் பின்னர் ரத்தம் சிந்துகின்ற ஒரு அரசியலை இளைஞர் கூட்டம் தத்தெடுத்தது. இளைஞர் கூட்டம் அதை தத்தெடுத்த வேளையில் கல்வித்துறை அவர்களோடு ஒன்றாக நின்றது. அதன் சாட்சியமாக இன்று அந்த காலகட்டத்தில் அத்தகைய இளைஞர்களோடு ஒன்றுபட்டு நின்ற அன்றைய யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர் இன்று கல்வித்துறை சார்ந்து இந்த விடயத்தையும் இளஞ்செழியன் அவர்களை நாங்கள் விதந்து போற்றுகின்ற இந்த இடத்தில் எதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்பதையும் சொல்லுவார் என்று நான் நம்புகிறேன். தமிழர்களை பொறுத்தவரையில் இலங்கை அரசாகட்டும் சர்வதேசமாகட்டும் எங்கு என்றாலும் இந்த கருப்பு கோட் போட்டவர்கள் முடிவெடுத்து வருவார்கள் என்று நம்பினார்கள். காலம் காலமாக கருப்பு சட்டை போட்டவர்களை நாங்கள் நம்பி பாராளுமன்றத்துக்கு அனுப்பினோம். வேலணை மட்டும்தான் சட்டம் தெரியாத வள்ளுவனை மட்டும் புரிந்து கொள்ளுகின்ற அறத்தை புரிந்த காப்போ ரத்தினத்தை அனுப்பியது. மற்றும்படி ஈழத்தமிழர்கள் கருப்பு சட்டை போட்ட சட்டத்தரணிகளைத்தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்பி கொண்டிருந்தோம். எங்கள் நம்பிக்கை சட்டம் படித்தவன் எங்களை ஆளுகின்ற தரப்போடும் சர்வதேச நீதி உலகோடும் தங்கள் சட்டத்தின் ஊடாக எங்களுக்கு விடிவு தருவார்கள் என்று நாங்கள் நம்பினோம். அது ஏதோ ஒரு வகையில் தோற்று போனது, அல்லது தந்தை செல்வா சொன்னது போல கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்ற நிலைக்கு நாங்கள் வந்தோம். அதன் பின்னர் மாணவர்கள் அதை தங்கள் கைகளுக்கு எடுத்த போது அதுவும் ஒரு முப்பது ஆண்டு காலம் போராடியவர்களும் அவர்களோடு வாழ்ந்தவர்களும் புலம்பெயர்ந்தவர்களுமான அனைத்து மக்கள்களின் மக்களின் இன்னல்களோடும் இழப்புகளோடும் அதுவும் ஒரு மௌன நிலைக்கு வந்திருக்கின்ற இந்த சூழலில் இனி நாம் என்ன செய்வது என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் எமது மண் தொடர்ந்தும் வல்லமை மிக்க மனிதர்களை ஈழத்திற்கும் புலம்பெயர்ந்த மண்ணிற்கும் புலம்பெயர்ந்த மக்களுக்கும் அறிமுகம் செய்து கொண்டே இருக்கிறது. இளஞ்செழியன் அவர்களை பொறுத்தவரையில் நான் நம்புகிறேன், நான் சொல்வது சரியாக இருந்தால், பினாங் கடற்கரையில் மலேசியாவில் நண்பர்களோடு பரியோவான் கல்லூரியின் தோழர்களோடு நின்ற போதும் கூட ஒரு சிங்கள குடிமகன் இவரை பார்த்து வணங்கி அன்பு செலுத்துகின்ற அளவிற்கு இலங்கை மண்ணில் இன முரண்பாடுகளை தாண்டி உலகெங்கும் போற்றப்படுகின்ற ஒரு தமிழ் மகனை, வேலனை அல்லது எங்கள் ஈழமண் தந்தது என்பது குறித்து நாம் பெருமகிழ்ச்சி அடையலாம். நாங்கள் மிக உச்சமான நீதிபதிகளை தமிழினம் தந்திருக்கிறது. மிக பெரும் பதவிகளை சட்டத்துறையில் நீதித்துறையில் தமிழர்கள் பலரை உருவாக்கி இருக்கிறார்கள். இலங்கையை பொறுத்தவரையில் அத்தகைய உயர் பதவிகளுக்கு தமிழர்களை நாம் அனுப்பியிருக்கிறோம். ஆனால் அவ்வாறு அனுப்பப்பட்டவர்களில் நூற்றுக்கு தொண்ணூறு வீதமானவர்கள் கொழும்பின் உயர்மட்டத்தவர்களாக, ஆங்கிலம் பேசுகிறவர்களாக, சாதாரண பாமர மக்களில் இருந்து வேறுபட்டவர்களாக இருக்க, எம்மோடு ஒருவனாக, எங்கள் ஒரு மனிதனாக, தலைவனாக, அல்லது இன்றும் கூட பெரும பகுதியிலான சிங்கள மக்கள் ஒரு கடவுளாக கருதுகின்ற ஒரு மனிதனாக இளஞ்செழியன் அறியப்படுகிறார். தன்னுடைய பாதுகாவலன் மரணித்து விட்டான் என்றால் பலருக்கான பாதுகாவலர்கள் மரணித்திருக்கிறார்கள். ஆனால் அவருடைய அந்த இறுதிச் சடங்கில் அல்லது அவருடைய குடும்பத்திற்கு இளஞ்செழியன் ஆற்றிய அந்த பங்கை, அல்லது அவர் இறந்த அந்த போலீஸ் அதிகாரியின் மனைவியின் கால்களை தொடுகின்ற அந்த காட்சியை எட்டு அந்த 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 எட்டு ஆண்டுகள் என்று நினைக்கிறேன். அதில் முகநூலில் அந்த காட்சியும் அதை தொடர்ந்து ஒரு மூவாயிரத்திற்கு மேலான கருத்துக்களும் உள்ள சிங்கள மொழியிலான அந்த கருத்துக்களை நான் நேற்று மொழிபெயர்ப்பிற்கு போட்டு பார்த்து கொண்டிருந்தேன். எல்லோரும் ஆச்சரியத்தோடு சொல்வது ஒரு தமிழன் என்கிற கடவுள் என்று சிங்களவர்கள் சொல்கிறார்கள். அது இளஞ்செழியனை சென்று எட்டுகிறது.
எங்களுக்கு ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே சிக்கல், இது தொடர்ந்து வருகின்ற பத்திரிகை உலகு சார்ந்த வித்யாதரன் அவர்களாகட்டும், சட்டத்துறையின் ஊடாக இந்த விழாவை எடுத்துச் செல்லக்கூடிய அன்பிற்குரிய சட்டத்தரணி அல்லது அவரை பொறுத்தவரையில் அவருடைய நூல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், தலைமையுடைய நூல் என்ன சொல்கிறது என்று சொன்னால், டீகொலனைசேஷன் அல்லது ஆதிக்கத்தில் இருந்து காலனித்துவ நாடுகள் தாங்கள் காலனித்துவம் செய்த நாட்டிலிருந்து விடுகின்ற போது இலங்கையை மிக மோசமாக விட்டார்கள் என்று அவர் ஆய்வு செய்கிறார். அதன் அடிப்படையில் நாங்கள் சீரழிகிறோம் என்பது. அதை தாண்டி நான் நம்புகிறேன் திருச்செல்வம் அவர்கள் வடித்த ஈழத்தமிழர்களின் இறைமை என்கின்ற நூலாகட்டும், அவருடைய ட்ரையல் அட் பார் ஆகட்டும், இவையெல்லாம் சட்டத்தின் உச்சங்களில் எங்களை பற்றி பேசியிருக்கிறது. எங்களுக்கு தீர்வு இல்லை. இந்த நிலையில் இலங்கையின் தமிழர்களுடைய நிலைமை என்ன என்று சொன்னால், நாங்கள் பாராளுமன்றத்திற்கு அனுப்புகிறவர்கள் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்ற காரணத்தால் யாரென்றாலும் ஒருவனை அனுப்பலாம் என்று நாங்கள் அதோடு சம்பந்தம் இல்லாதவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறோம். அதன் விளைவுகளை இப்போது பார்க்கிறோம் என்றாலும் கூட அவர்கள் மிக மோசமான மிக மோசமான சிலரை தேர்வு செய்வதற்கு காரணம் தேர்வு செய்தவர்கள் அவர்களுக்கு சரியான பதிலை தரவில்லை என்ற ஆதங்கத்தின் வெளிப்பாடு அது. சட்டம் நன்றாக தெரிந்த மிக உயர்ந்த பதவியிலிருந்த ஒருவனை நம்பி மாகாண சபைக்கும் நாங்கள் ஒரு முறை தேர்ந்தெடுத்தோம். அது படுமோசமான பின்விளைவை எமக்கு தந்தது. ஆக தமிழர்கள் பல குழப்பங்களுக்கு உள்ளே இருக்கிறார்கள். ஆனாலும் கூட இத்தனை குழப்பங்களுக்கும் இத்தனை சீர்மையற்ற ஒரு படுபாதகமான சூழலில் தமிழர்கள் இருந்தாலும் இளஞ்செழியன் போன்ற மிக அற்புதமான மனிதர்களையும் எங்கள் சமூகத்தால் உருவாக்கி தர முடியும் என்பதற்கு சாட்சியமாக இருக்கக்கூடிய இளஞ்செழியன் அவர்களை அவருடைய சேவை நிலைமை பாராட்டுகின்ற இன்றைய விழாவில் முதன் முதலாக ஏனைய உரைஞர்கள் உரையாற்றுவதற்கு முன்னர் வேலணை மண்ணில் வேலணை மண்ணை பொறுத்தவரையில் அது மிக அற்புதமான நான் அறிந்த தில்லை சிவன் அல்லது வேந்தனார், அதை தாண்டிய புலவர்களாகட்டும், வேலணை நான் நம்புகிறேன் மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை இலங்கைக்கு தந்திருக்கிறது. இதில் காப்பூ ரத்தினம் அவர்களை பொறுத்தவரையில் நான் ஆச்சரியத்தோடு பார்க்கக்கூடியது திருக்குறளின் அறத்தின் ஊடாக தமிழினம் மீள முடியும் என்று கருதிய ஒரு மிக பெரும் அறிஞனாக காப்பூ ரத்தினம் அவர்களை நாம் சொல்ல முடியும். அவர் திருக்குறள் வழியாக, அறத்தின் வழியாக இந்த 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 மீட்சி பற்றிய சிந்தனையை சட்டத்தின் வழியாக அன்றி சிந்தித்தவரை வேலணை மண் தந்தது. வேந்தனார் தில்லைச்சிவன் உள்ளிட்ட பல கவிஞர்களை தந்தது. ஒலிபரப்பு என்று பார்த்தால் இன்று பிபிசியில் லண்டன் தமிழோசை, தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்கின்ற சோசியார் என்கின்ற சோ சோவால சுந்தரத்தை வேலணை மண் தான் தந்தது. வேலணை எங்கள் மண்ணுக்கும் ஒலிபரப்பிற்கும் தமிழுக்கும் ஆற்றிய பங்களிப்புகளின் மற்றும் ஒரு பரிமாணமாக இருக்கக்கூடிய இளஞ்செழியன் அவர்களின் பெருமைகளையும், இலங்கையை பொறுத்தவரையில் இருக்கக்கூடிய இந்த மேல் நீதிமன்ற நீதிபதிகள் சங்கத்தின் தலைவராக இருந்த ஒரே தமிழ் நீதிபதி திரு இளஞ்செழியன் அவர்கள்தான். அதுவும் அந்த தேர்வு ஏகமனதாக தீர்மானிக்கப்பட்டு மேல் நீதிமன்ற நீதிபதிகளின் தலைவராக அவர் இருந்தார். வித்யாதரன் அவர்கள் குறித்தது போல இலங்கையினுடைய நீதித்துறை அனைத்தும் அவருக்கான உரிய இடங்களும் அவர், நான் நம்புகிறேன் இருபதாம் தேதி அவருடைய பிறந்த தேதி, அதை தாண்டி ஐந்து நாள் தாண்டித்தான் சிஜேயினுடைய செய்தி ஜனாதிபதிக்கு போனது என்று நினைக்கிறேன். அந்த அந்த இடர்பாடுகள் பற்றி அவர் தன்னுடைய ஏப்புரையின் போது கூறக்கூடும். ஆனால் இலங்கை அரசுக்கு இருக்கக்கூடிய சிக்கலாக இருந்திருக்கும் நீதித்துறை சார்ந்தவர்கள் எல்லோரும் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு தமிழ் மனிதனை ஒரு மட்டுப்படுத்தத்தக்க அல்லது கட்டு அவருடைய தீர்மானங்கள் கட்டுப்படுத்தும் தீர்வுகளாக இல்லாத இடங்களை தாண்டி கட்டுப்படுத்தும் தீர்வுகளை தரக்கூடிய ஒரு இடத்திற்கு அவரை விடுத்தால் அது சிக்கல் என்று இலங்கை அரசு கருதி இருக்க நியாயம் இருக்கிறது.